அற்பமான உலகில் மார்பு தட்டி பெருமை அடித்து கர்வம் கொள்ளும் மனிதா, இது உனக்குத்தான். நன்றாக கேட்டுக்கொள். வானுயர்ந்த மண்ணில் பறந்து விரிந்த கோட்டைகளில் பெரும் படை பலத்துடனும் கர்வத்துடனும் வாழ்ந்த பேரரசுகளின் பெருமையும் கர்வமும் எங்கே? மதுவிலும் மாதுவிலும் மஞ்சள் விளக்குகளிலும் மாடா மாளிகைகளும் தவழ்ந்து புரண்ட அரசர்களின் ஆடம்பர வாழ்வுகள் எங்கே? பெரும் பெரும் ராஜ்யங்களை தனது போர் யுத்தியாலும் யுத்த இராஜ தந்திரங்களினாலும் இலகுவாய் வெற்றி கொண்ட வல்லரசுகளின் ராஜ்யங்கள் எங்கே? உலகின் ஒட்டுமொத்த ஆட்சி அதிகாரமும் ஏன் நைல் நதி கூட தன் கரத்தின் கீழ்தான் உள்ளது என்று கர்வம் கொண்டு பெருமை பாராட்டிய அந்த அரசர்களின் ஆட்சியும் அதிகாரமும் எங்கே? அன்று மண்ணின் மேல் பெருமை பேசிய இவர்கள் இன்று எங்கே என்று எண்ணி பார்த்தாயா மனிதா? சொற்ப கால உலகில் அற்ப இன்பங்களை அனுபவித்து தொண்டை குழிக்குள் மரணம் வந்து அழைக்கும் நொடியில்தான் தங்களின் அத்துணை சொத்துக்களும் செல்வங்களும் பேர் போற்றிய பெருமைகளும் தங்கள் மரணத்தை ஒரு நொடியேனும் மாற்றாது என்று உணர்ந்து கொண்டார்கள். அவர்களின் உடல்கள் மண்ணுக்கு விருந்தாகி உடல் அழுகி மண்ணறை புழுக்களுக்கு உணவாகி எலும்புகள் எல்லாம் மக்கிப் போய் மண்ணோடு மண்ணாய் அழிந்து விட்டார்கள். மனிதா, அவர்களில் பெருமையைக் கொண்டு அவர்களால் என்ன சாதிக்க முடிந்தது? பெருமைக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் மட்டுமே. அவன் மட்டுமே முடிவில்லா நிலையானவன். மனிதா, நீயோ நானோ என்றோ ஒரு நாள் மரணிக்கவிருக்கிறோம். நம் கல்லறைக்கான கடனை நமது வீணான பெருமையும் கர்வமும் அடைக்கப் போவது கிடையாது. நல்ல செயல்களும் நற்குணங்களும் பிறர் துயர் துடைப்பதுமே எமது கல்லறைக்கு காவலாய் மண்ணறை வேதனைகளுக்கு ஒரு கவசமாய் வந்து தோள் கொடுக்கும். வாழும் காலத்தை வளமாக்கிக் கொள். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நாளை அதுவே வெல்லும்.